28வது திருப்பாடல். அந்த முருகப்பெருமானுடைய அருளை நான் எப்படி சொல்லுவது? அவன் வேலே விளங்கு கையான், வேலாயுதம் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருக்கரத்தை பெற்றவன். செய்ய தாளினில் வீழ்ந்து இறைஞ்சி, அவன் செய்ய திருவடிகளில், சிவந்த திருவடிகளில் விழுந்து வணங்கி, மாலே கொள அன்பையே கொண்டால் இங்ஙன் காண்பதல்லால், இந்த உலகத்திலே அப்படி காண்பதல்லாமல் மனம் வாக்கு காயம் என்ற மூன்று கரணங்களால் பெறுவதற்கு வேறு என்ன இருக்கிறது? அருவமும் உருவும் ஆன பெருமான், ஒன்று போலே இருக்கும் பெருமான், அதை நான் எப்படி சொல்வேன்? இந்த பாடலை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். கடவுளை மன வாக்கு செயலாலே அடைய முடியாது. மனத்தினாலும் வாக்கினாலும் செயலாலும் அந்த பெருமானை தொட்டு பார்க்கலாம், ஆனால் முழுக்க காண முடியாது. வாய்விட்டு பேசொணாதது. அது என்றும் ஒன்று போலே இருக்கும் பொருள். கடவுளுக்கு போக்கும் வரவும் கிடையாது, இறப்பும் பிறப்பும் கிடையாது, விருப்பும் வெறுப்பும் கிடையாது, இன்பமும் துன்பமும் கிடையாது, வளர்வதும் தேய்வதும் கிடையாது. என்றும் ஒன்று போலே இருக்கும் பொருள். அதை நான் எப்படி சொல்வது? எனக்கு சொல்லத் தெரியவில்லை.